சிந்தாமணி பொண்ணும் சத்யாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இத பார்த்து சிந்தாமணி, இது மீனாவோட தம்பி மாதிரி இருக்கே! இவன் கூட எதுக்கு நம்ம பொண்ணு பழகுறான்? இத சும்மாவே விடக்கூடாது. இப்ப போய் கண்டிச்சாலும் நம்ம பொண்ணு நம்மள தான் தப்பா பேசுவா. நம்ம அவன தனியா பார்த்து அவன் வீட்ல போய் மிரட்டினா தான் சரிப்பட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி, சத்யா வீட்டுக்கே போறாங்க. அங்க மீனாவும் இருக்காங்க வீட்ல. இங்க சிந்தாமணி வீட்டுக்கு வந்ததும், இவங்க எதுக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா அவங்க அம்மா கிட்ட கேட்கறாங்க. சத்யாவும் அந்த இடத்துல இருக்கிறாங்க. இங்க பாரு, என் பொண்ணோட பழகுற வேலையெல்லாம் இனிமேல் வச்சுக்கிடாத. அப்புறம் உன்ன சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி சத்யாவ பார்த்து சொல்றாங்க. உடனே சத்யா இருந்துகிட்டு, உங்க பொண்ணு யாருன்னே எனக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது, என்ன நான் உங்க பொண்ணு கூட பேசுறேன்னு சொல்றீங்க அப்படின்ட்டு சத்யா கேட்கறாங்க. உடனே சிந்தாமணி இருந்துட்டு, அதான் நீ வேலை பார்க்குறியே, அந்த ஓனரோட பொண்ணு தான். அந்த ஓனர் தான் என்னுடைய வீட்டுக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் சத்யாவுக்கே ஷாக் ஆகுது. இங்க பாருங்க, அவங்க எங்களோட எம்டி. அந்த அர்த்தத்துல தான் நான் பேசினேன். மத்தபடி எந்த உள்நோக்கமும் வச்சு நான் பேசல. நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்யா சொல்றாங்க. ஆனா சிந்தாமணி, இங்க பாரு, நீ என்ன நோக்கத்தோட பேசினாலும் இனிமேல் அவ கூட நீ பேசக்கூடாது. நீ பேசுறத நான் பார்த்தேன், உன்ன சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்யா போட்டு ஒரு அற அறையுறாங்க. உடனே மீனா இருந்துகிட்டு, என் தம்பியே நீங்க அறையுறீங்களா? அதான் சொல்றான்ல, அவங்க ஓனரோட பொண்ணு எம்டின்னு சொல்லிட்டு தானே பேசிக்கிட்டு இருக்கான். ஏதாவது தப்பான நோக்கத்துல பேசினா பரவால்ல. அப்படி இல்லன்னு சொல்றான். அப்படி இருந்தும் நீங்க என் தம்பிய என் முன்னாடி அறையுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சண்டை போடுறாங்க. உடனே சிந்தாமணி இருந்துகிட்டு, ஏய் மீனா, நீங்க ஒரு பூக்கார குடும்பம். அப்படி இருக்கும்போது என்னுடைய ஸ்டேட்டஸ் உனக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது உன் தம்பிய கண்டிச்சு வச்சுக்கோ. அப்படி ஏதாவது நடந்துச்சு நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சிந்தாமணி சொல்றாங்க. உடனே மீனா இருந்துகிட்டு, முதல்ல உங்க பொண்ண கண்டிச்சு வைக்க பாருங்க. மத்தவங்கள அப்புறம் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா திட்டி விடுறாங்க. நீ அந்த பொண்ண லவ் பண்றியா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்கறாங்க. இல்லக்கா, அவங்க என்னுடைய எம்டியோட பொண்ணு. அந்த பழக்கம் தான். மத்தபடி நான் அந்த பொண்ணெல்லாம் லவ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எதுவா இருந்தாலும் உண்மைய சொல்லுன்னு சொல்லிட்டு. ஆனா சத்யா, இல்லக்கா நான் அந்த நோக்கத்துல பழகவே இல்ல அப்படின்னு சத்யா, இந்த சிந்தாமணி ரொம்ப மோசமானவ, கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சத்யா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.